இலக்கிய உறவுகள், நம்முடைய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். தொடுவானம் இலக்கிய பேரவையினுடைய 25வது வெள்ளி விழா ஆண்டு. ஒரு பெரிய எழுத்தாளர் பிரபஞ்சன் எழுதினார், வானம் வசப்படும்னு எழுதினார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசுங்கிற ஒரு அவதார புருஷர் வந்து வானத்தை படைத்தார். அதே பேர் கொண்ட நமது தேவன் 25 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடுவானத்தை படைத்தார். வானத்தை தொட்டுக்கிட்டு இருக்கிறார், தொற்றுவார் கண்டிப்பாக. ஏன்னா அது தொடுகிற வானம் இல்லை, தொட போகிற வானம். இப்போ 25 ஆண்டுகள் பயணங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு குழந்தை பிறக்கிறதே ஒரு மரணத்தில் தான் ஜனனம்னு சொல்லுவாங்க. பிறந்த பிறகு அதை சீராட்டி தாளாட்டி வளர்க்க முன்னால் 25 வருஷம் வளர்த்துக்கிறாருன்னா, நாங்களும் ஒரு இலக்கிய அமைப்பு, ஆமாம், அது வெளியாண்டு நெருங்கிட்டலாம். அதை வந்து நாங்களும் நடத்திகிட்டு இருக்கோம். ஒரு இலக்கிய அதை நடத்துகிறோம். வள்ளுவர் வாசல் வட்டம் கிட்டத்தட்ட 60 ஆண்டாக நெருங்கிட்டு இருக்கோம். அவருடைய வழிகள், அவருடைய கதைகளை எங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் சொல்ல வரேன். அவர் உறுப்பினர் இல்லைன்னு வருத்தப்பட்டார். இயேசு கிறிஸ்துக்கு சொல்லப்போனால் 12 சீடர் தான். அவர் உலகம் ஃபுல்லாக பயணித்தார். இந்தியா ஃபுல்லாக மதங்களை பரப்பின சைவ மதத்தையோ இல்லாட்டி வைணவ மதத்தையோ பரப்பினவங்கெல்லாம் 12 ஆழ்வார்கள் தான் இந்தியா ஃபுல்லாக பயணித்து அவங்களுடைய இதை பரப்புனாங்க. அதனால் இலக்கியத்தினுடைய உண்மையான ஒரு தொண்டாற்ற சிந்தனை இருந்தாலே போதும். அது எண்ணிக்கையை பொறுத்தல்ல, இருக்கிறவங்களை பொறுத்து. மல்லிகை பூக்கு என்ன விளம்பரம் வேணும் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மனத்தை பரப்பிக்கிட்டே இருக்கும். இந்த இலக்கிய பேரினுடைய 25 ஆண்டுகளாக நான் பேச வந்திருக்கிறேன். 50வது ஆண்டு நானும் பேசுவேங்கிற நம்பிக்கையில், நீங்களும் வருவீங்க நம்பிக்கையில் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிக்க நன்றி. வணக்கம், நன்றி, வணக்கம்.